நடிகை ஹீரா பேரில் ஒரு அறிக்கை மாதிரி ஏதோ வந்திருக்கு போல், யூடியூப்பில், இது ட்விட்டரில் தான் நினைக்கிறேன். பக்கம் பக்கமாக அவங்க வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை எழுதியிருக்காங்களாம். அதில் அஜித் அவர்களை தான் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்ட்டு எல்லாரும் உடனே, அதான் ஒரு சின்ன துருப்புச்சீட்டு கிடச்சா போதும், ஆளாளுக்கு பேச இஷ்டத்துக்கு கதை கட்ட ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அது நமக்கு போயிட்டே இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு தான் யாருமே இல்லை. முடக்கணுங்க. இந்த மாதிரி தப்பும் தவறுமா செய்திகள் வரும்போது அவங்கள அந்த சேனலே முடக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். மக்கள் கையில் அது கண்டிப்பாக இருக்குது. ரிப்போர்ட் அடித்தா கண்டிப்பாக முடக்கிடலாம். இப்போ பயில்வானாக இருக்கட்டும், யார் யாரோ பேசி வச்சுருக்காங்க. 2002இல் ஹீரோ கல்யாணம் ஆயிருக்கு. ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. 2006இல் டைவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி தான் 96இல் காதல் கோட்டை வந்திருக்கு. 98இல் தொடரும்னு ஒரு படம். அந்த ரெண்டு படத்துலையும் ஹீராவும் அஜித் அவர்களும் சேர்ந்து நடித்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க. அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் 96 98இல் இவங்க பழகி அதுக்கப்புறம் இவங்க 2000 கல்யாணமும் பண்ணிக்காமலாம் இல்லை, பொய் சொல்கிறாங்க கல்யாணம் ஆகலைன்ட்டு, பேச்சுலர்ன்ட்டு. அதுவும் பொய் தான். அவங்க பொய் சொல்ல, அவங்கள வச்சு கதை கட்டுறாங்களா அவங்கள சொல்கிறேன். 2002இல் கல்யாணம் ஆயிருக்கு, 2006இல் டைவர்ஸ் ஆயிருக்கு. வேறு ஒரு நபரை கல்யாணம் பண்ணி வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க இவ்வளோ இப்போ மீடியா வந்து ரொம்ப காலம் ஆச்சு, நினச்சதெல்லாம் பேசுகிற அந்த வாய்ப்புகள் வந்து ரொம்ப காலம் ஆச்சு. இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ வந்து அஜித் மேலே அவங்க புகார் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் இவ்வளோ கீழ்த்தரமாக புகார் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேலைக்காரி மாதிரி ஒரு பொண்ணு கிடச்சிருக்கா, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நான் நினச்சா எத்தனை பேர்ட்டையும் போவேன், இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக இது வந்து ஹீரா சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுக்காண்டியாவது அவங்க நேரடியாக ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும். இப்போல்லாம் வந்து நம்பகத்தன்மை இல்லாத தகவலை ஈஸியாக யார் வேணால் பரப்புகிறாங்க. அஜித் மேலே கால் புணர்ச்சி இருக்கிற பலர், அவரோட அந்த மௌனம் பிடிக்காத பலர் அவர் மேலே இந்த மாதிரியான வன்மத்தை தெரிக்க விட்றாங்க அப்படின்னு சொல்லணும். அதை எடுத்துக்கிட்டு பேசுகிறாங்க பாருங்கள், அவங்கள இன்னும் வன்மையாக கண்டிக்கணும் கண்டிப்பாக. இது கண்டிப்பாக ஹீரா அவங்க இந்த விஷயம் அம்புட்டு ஹீரா பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு நான் சொல்கிறேன். அவங்க ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏற்கனவே சிம்ரன் அவங்க ஒரு பொருளையை கிளப்பி விட்டாங்களா, பொருளையோ ஏதோ ஒன்று, அந்த பேர் சொல்லணும். இந்த நடிகை இது சொன்னாங்கன்னு சொல்ல தைரியம் இல்லாமல் அவங்க மேடையில் ஒரு சும்மா மொட்டையாக சொல்லிவிட, அது தேவையில்லாமல் ஜோதி அவங்கள வந்து எல்லாரும் பேசுகிற மாதிரி வந்துச்சு. இப்பயும் அதே மாதிரி தான் நடக்குது. வேறு யாரோ ஹீரா பேரில் தவறான தகவல்களை பரப்பியிருந்தாலும் ஹீரா முன் வந்து இவ்வளோ அவங்களும் ஒரு காலத்தில் பழகியிருக்காங்கல்ல, அதுக்காக அவங்க முன் வந்து நடந்த விஷயங்களை சொல்லணும். ஈஸியாக யார் வேணால் நமக்கு வெளிப்படையான விஷயம் அஜித் அவர்களுக்கு முடியாமல் போனதாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணது. ஆனால் அந்த ரெண்டு பேரும் ஒரு காலத்தில் ஒன்றா ஆஸ்பத்திரியில் இருந்தாங்களா வச்சாங்களா, ஒரு தகவலும் கூட பத்திரிகையில் வராமல் இருக்காது. இந்த மாதிரியான கிசு கிசு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். சுத்தமாக வந்து ஒரு நடிகர் வாழ்க்கையில் நடந்தது அப்படியெல்லாம் மறைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
அதனால் இது பொய்யான தகவல் தான். ஆனால் அந்த பொய் மேலே கோட்டை கட்டி நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. அதை பார்க்கறது ரொம்ப வாந்தி வருது எனக்கு. ஒன்றும் இல்லை, ரசிகர்கள் வந்து அந்த மாதிரி அஜித்துக்கு எதிரடியாக போடுற வீடியோக்களுக்கு தாராளமாக ரிப்போர்ட் கொடுத்து அந்த வீடியோவை முடக்கலாம். அவங்க கையில் தான் இருக்குது. இது கடைஞ்செடுத்த பொய்யா தாங்க இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே அந்த அம்மா தான் வந்து பேசணும், ஹீரா அம்மா தான் பேசணும். அது கண்டிப்பாக இவ்வளோ நாள் கழித்து இப்படிலாம் ஒரு சம்பவம் நடந்திருந்தால் கண்டிப்பாக அவங்க கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு அவசியம் இல்லை. அவங்க ஆல்ரெடி கல்யாணம் முடிச்சிட்டாங்க. கல்யாணம் முடிச்சிட்டாங்கனாலே இதை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது, அவங்க இவ்வளோ நாள் அமைதியாக இருக்கவே வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் நடந்திருந்தால் அவங்க ரொம்ப கோபந்தான் அதிகரிக்கும். இது பொய்யான தகவல் தான், கடைஞ்செடுத்த பொய். அஜித்துக்கு அந்த பத்மபூஷன் விருது கிடைக்கிறத பொறுக்காமல் சக நடிகரோட ரசிகர்களோட வேலையாக இருக்கலாம், இல்லை அரசியல்வாதிகளோட வேலையாக இருக்கலாம். இவங்க ரெண்டு பேரில் யாரும் அந்த வேலை பண்ணுறாங்க. ஏற்கனவே அஜித் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்தப்போ அவர் கவர்னர் வந்து மாளிகையில் விருந்து நடந்திருக்கு, அதில் அவர் கலந்துக்கலை. அதோட எதிரொலியாக கூட அந்த மாதிரி. ஏன்னா இப்போ தான் நான் சாயந்தரமாக ஜெயமோகன் அவர்கள் பேசுகிறத கேட்டுட்டு இருந்தேன். இந்த பாஜக அப்படின்ற கட்சி வந்து அவங்க எப்படி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்கன்னா மற்றவங்க மேலே அவதூறு பரப்பி பரப்பி அவங்க இது பண்ணுவாங்க. ராகுல் காந்தியை கூட பப்புன்ற வார்த்தையை பயன்படுத்தி ஈஸியாக அடித்து தள்ளிட்டாங்க. அவரை பற்றி வேறு மாதிரி சொல்ல முடியலை இவங்களால். அந்த மாதிரி யாரையும் மட்டம் தட்டி பேசி மட்டம் தட்டி பேசி இல்லை அவங்க மரியாதையை கெடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்றது அந்த கட்சியோட இதுன்றாங்க. எனக்கு என்னமோ அந்த அரசியல் கட்சியோட வேலையாக இருக்கவும் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
எப்போ வந்து நீங்க ஒரு பொண்ணு கூட வந்து கேஷுவலா நீங்களா இருக்கீங்களோ அதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு லவ்.
வேதனைப்பட்ட அனுபவம்
நிறைய தடவை வேதனைப்பட்டிருக்கேன். பட் மெயின்லி வந்து அமராவதி படத்துக்கு அப்புறம் அடிப்பட்ட ஸ்டேஜ்ல ரொம்ப வேதனைப்பட்டேன். ஏன்னா ஹெல்த்தும் போச்சு, வேலையும் இல்லை. குணமானதுக்கு அப்புறம் படங்கள் வரல. அப்புறம் கே சுபாஷ் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு பவித்ரா படத்தில் நடிக்கணும். ஸோ அது
தேசிய கட்சியோட மாநில தலைவர் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போனார். அதுக்கு ஒரு பாட்டு ரெடி பண்ணாங்க. அந்த பாட்டை வந்து ஏஆர் ரஹ்மான் அவர் தான் இசையமைச்சு பாடி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்துருக்காங்க. அவர் முடியாதுன்னு சொல்லிட்டார், அரசியல் சார்ந்து எதுவும் செய்ய முடியாதுன்னு. அதனால் அவரை பழி வாங்கியே தீரணும்ட்டு அவர் நெஞ்சம் மறப்பதில்லை அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் சென்னையில் பண்ணார். அப்போ டிக்கெட்டே போலி அச்சடிச்சாங்களாம். டிக்கெட்டே போலி அச்சடித்து செயற்கையாக கூட்டத்தை கூட்டி நிறைய குளறுபடியை பண்ணி விட்டாங்க போல். பண்ணி விட்டு எல்லோரும் அதிருப்தி, எல்லோரும் எரிச்சப்பட்டாங்க. ஏஆர் ரஹ்மான் ரொம்ப சங்கடப்பட்டார், நிறைய தூற்றல்களை சந்தித்தார். அது மாதிரி அஜித் அவர்கள் அந்த விருந்தில் கலந்துக்காதனால பழி வாங்கப்படுகிறாரோ அப்படின்னு எனக்கு தோணுது.